அன்பிற்குரியவர்களுக்கு வணக்கங்கள். இன்றைய வீடியோ தொகுப்பில் 500 ஆண்டுகளுக்கு மேல் வரலாற்று பாரம்பரியம் பெற்று விளங்கும் கயத்தாறு ஆற்றங்கரை சுடலை மாடசுவாமி கோவில் வரலாறு குறித்து பார்க்கலாம். கயநதி என்றும் மாதங்க நதி என்றும் யானையாறு என்றும் புராண காலங்களில் கூறப்படும் கயத்தாறு ஆற்றின் கரையில் அகிலாண்ட நாயகியும் கோதண்ட ராமேஸ்வரரும் ஆலயம் கொண்டு அருள்பாலிக்கின்றனர். முன்னாளில் ஆரை நகர் என்று கயத்தாறு அழைக்கப்பட்டது. அந்த கயத்தாறில் கோட்டை கட்டி ஆண்ட குறுநில மன்னர்களில் சிறப்புடையவர் வெட்டும் பெருமாள் மன்னர். அகிலாண்ட ஈஸ்வரி அன்னையவள் கோவிலின் கொடிமரம் பழுதான காரணத்தால் புதிய கொடிமரம் வேண்டுமென மன்னரிடம் மக்கள் சொல்ல, மன்னர் ஆசாரியை அழைத்து ஆசாரி உட்பட 10 பேர் கொண்ட குழுவை மேற்கு தொடர்ச்சி மலை அனுப்பினார். ஆசாரி உட்பட 10 பேர் கொண்ட குழுவானது 7 மாட்டு வண்டிகளில் மேற்கு தொடர்ச்சி மலை சென்றார்கள். மலையில் நல்ல வளமான மரம் ஒன்றை தேர்ந்தெடுத்து மரத்தை வெட்டினார்கள். அந்த மரத்திலோ 21 பந்தி பரிவார தெய்வங்கள் சுடலை மாடசுவாமி தலைமையில் அமர்ந்திருந்தனர். அத்தகைய தெய்வங்களோ மரத்தை வெட்டவிடாமல் இடையூறு பல செய்தனர். ஆனால் அதை பொருட்படுத்தாமல் கொடிமரமானது வெட்டி மாட்டு வண்டிகளில் வைத்து கட்டி ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டது. கொடிமரத்திற்கு பின் 21 பந்திகளும் பின்தொடர்ந்து வந்தனர். கயத்தாறு ஊர் வந்ததும் 4 ரத வீதிகளிலும் கொடிமரம் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டது. அப்படி ஊர்வலம் போய் கொண்டிருக்கையில் தெற்கு ரத வீதியில் மாயாண்டி சுடலை தன் விளையாட்டை நிகழ்த்தினார். மாடுகள் எவ்வளவு முயற்சித்தும் கொடிமரத்தை இழுத்து கொண்டு போக முடியவில்லை. மாடுகள் அனைத்தும் கீழே விழுந்தன. அதிர்ச்சியடைந்த ஊரார் மக்கள் என்ன விஷயம் என அறிய வேண்டி ஆருடம் பார்த்தார்கள். ஆருடம் பார்த்தவர், கொடிமரத்தில் 21 பந்தி தெய்வங்கள் அமர்ந்துள்ளனர். மேலும் பந்தி தெய்வங்களுக்கு தலைமையாக மாகாளி பெரும்புலையனை வதம் செய்துவிட்டு வந்து மாயாண்டி சுடலை ஈசனும் அமர்ந்துள்ளார் என்று கூறி, அந்த தேவதைகள் உக்கிரமானவர்களாக உள்ளனர். அவர்களை சாந்தப்படுத்த வேண்டுமாயின் சாதாரண பலியை தாண்டி உதிர பலியை அவர்கள் விரும்புகிறார்கள். அதை அளித்தால் கோயிலுக்கு கொடிமரம் செல்ல 21 பந்தி தெய்வங்களும் வழிவிடுவார்கள் என்று கூறினர். மன்னரும் சரி என்று பலிகள் அனைத்தையும் கொடுத்தார். பின் மாயாண்டி சுடலை ஈசன் முதலிய 21 பந்தி தெய்வங்களும் கொடிமரத்தை விட்டு விலகினர். பின் அகிலாண்டீஸ்வரி கோயிலுக்கு கொடிமரமானது கொண்டு செல்லப்பட்டது. கொடிமரத்திலிருந்து விலகிய மாயாண்டி ஒரு நிலையம் வாங்க விரும்பினார். அந்த சமயம் ஊருக்குள் இல்லத்து பிள்ளைமார் சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்ட கோவிலாக முத்தாரம்மன் கோவில் இருந்தது. கொடிமரத்திலிருந்து விலகி வந்த மாயாண்டி சுடலை முத்தாரம்மனை வணங்கி நின்றார். நான் மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து கொடிமரத்தை பின்தொடர்ந்து வந்தவன் என்று கூறி, அம்மையே, எனக்கு ஒரு நிலையம் வேண்டும் என கேட்டார். முத்தாரம்மையும் சரி மகனே, நீ ஆற்றங்கரைக்கு சென்று அமர்ந்திருப்பாய். என் பையன் மக்கள் வந்து உனக்கு கோயில் கட்டி வணங்கி வழிபடுவார்கள் என்று உரைத்தாள்.
மாயாண்டி சுடலை ஈசனும் முத்தாரம்மையின் வாக்குப்படி ஆற்றங்கரை சென்று அமர்ந்திருந்தார். வெள்ளிக்கிழமை நன்னாளில் முத்தாரம்மனுக்கு வழிபாடு நடந்தது. அந்த சமயம் கோமரத்தாடியின் சிரசில் முத்தாரம்மை அருளாகி, என் மக்களே, மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து கொடிமரத்தை பின்தொடர்ந்து வந்த என் மகன் மாயாண்டி என்னிடம் நிலையம் கேட்டான். நான் அவனை ஆற்றங்கரையில் அமர்ந்திருக்கச் சொன்னேன். நீங்கள் அங்கு சென்று அவனுக்கு பீடங்களிட்டு கோயில் எழுப்பி வழிபடுங்கள். அவன் உங்களுக்கு நல்வாழ்வு அளித்து காத்து நிற்பான் என்றாள். கூடியிருந்த மக்களோ, ஆற்றங்கரையில் மாயாண்டிக்கு எங்கு நிலையம் போடணும் அம்மையே என்று கேட்டனர். முத்தாரம்மையோ, ஆற்றங்கரையில் 5 ஆவார மூடு இருக்கும், அதன் அருகில் சென்று மாயாண்டியை நினைத்த மாத்திரத்தில் அவன் உங்களுக்கு உத்தரவிடுவான் என்று கூறினாள். அன்னையின் வாக்கை ஏற்று அன்னையவளை வணங்கி ஆற்றங்கரை சென்றனர் இல்லத்தார் சமுதாய மக்கள். அங்கு இருந்த 5 ஆவார மூடுதனில் அருகில் சென்று மாயாண்டியை நினைத்து வணங்கினர். அந்த சமயம் ஆவார மூடுகளில் கௌளியானது சத்தம் எழுப்பியது. அந்த சமயம் கூடியிருந்தவர்களில் ஒருவரின் சிரசில் மாயாண்டி சுடலை ஈசன் அருளாகி, நீங்கள் எனக்கும் பரிவார தெய்வங்களுக்கும் நிலையமிட்டு கோயில் எழுப்பி வழிபடுங்கள், நான் உங்களுக்கு நல்வாழ்வு அளித்து காத்து வருவேன் என்று கூறினார். மேலும் நீங்களே எனக்கு பரம்பரை பரம்பரையாய் கோமரத்தாடிகள், உங்கள் சிரசில் நான் குடியிருந்து வருவேன் என்று வாக்களித்தார். மாயாண்டி சொன்னது போல் மாயாண்டிக்கும் 21 பந்தி பரிவார தெய்வங்களுக்கும் பீடங்களிட்டு கோயில் எழுப்பி வழிபாடு செய்தனர். அன்று முதல் இன்று வரை பரம்பரை பரம்பரையாக இல்லத்தார் சமுதாய மக்கள் கோமரத்தாடியாக இருந்து வருகின்றனர். தற்சமயம் கோவிலின் அக்தாராக திரு சுப்பிரமணிய பிள்ளை அவர்களும் கோமரத்தாடியாக திரு திருநாவுக்கரசு அவர்களும் இருந்து வருகிறார்கள். மாயாண்டி சுடலை முத்தாரம்மனிடம் அனுமதி பெற்று நிலையம் வாங்கிய காரணத்தால் முத்தாரம்மன் கோவிலானது முதற் பீடமாய் காட்சியளிக்கின்றது. அம்மையிடம் உத்தரவு வாங்கி அன்னையவளை வணங்கிவிட்டே மாயாண்டியை வந்து வணங்க வேண்டும் என்பது ஐதீகமாக வழங்கி வருகின்றது. மாசி மாதம் கொடைவிழாவின் போது குடியலப்பு பூஜையின் போது முத்தாரம்மனிடம் உத்தரவு பெற்று முத்தாரம்மனின் வாசலில் மாயாண்டி அருளாகிய பின் தன் கோவிலுக்கு வருகின்றார் மாயாண்டி சுடலை ஈசன். கோவில் கொடைவிழாவானது பாரெங்கும் புகழ்பெற்று சீரும் சிறப்புமாய் நடைபெறுகின்றது. சுடலை ஈசனுடன் பரிவார தெய்வங்களாக சிவனணைந்த பெருமாள், பேச்சியம்மை, கருப்பசாமி, முண்டசுவாமி, லாட சன்னியாசி போன்ற தெய்வங்களுடன் லெப்பைக்கு தனி பீடமும் கோயிலில் அமைந்துள்ளது. சரி, கயத்தாறு மாயாண்டி நிகழ்த்திய அற்புதங்களை பார்க்கலாம். சுமார் 350 ஆண்டுகளுக்கு முன் நெல்லை நகரில் தங்கி ஆங்கிலேயருக்கு காரியதர்சியாக பணியாற்றிய வடமலையப்ப பிள்ளை 60 பாளையக்காரர்களிடமும் செல்வாக்கு பெற்று அரசன் போன்ற சிறப்புடனே வாழ்ந்து வந்தார். அச்சமயம் எட்டயபுரத்து மன்னர் வேண்டுகோளின்படி தானும் தன் மனைவியும் எட்டயபுரம் சென்றிருக்கையில் சக்கம்மாள் அருள்வாக்கால் என் மகன் பிறந்தான் என்று மன்னர் கூறினார்.
இதை கேட்ட வடமலையப்ப பிள்ளையின் மனதில் அருள்வாக்கால் எதிர்காலத்தில் செய்திகளை சொல்ல முடியுமா என்ற சந்தேகம் எழுந்தது. அந்த சிந்தனையிலே வரும் வழியில் கயத்தாறு சுடலைஈசன் கொடைவிழா நடந்து கொண்டிருந்தது. கோமரத்தாடி அருள்வாக்கு சொல்லிக் கொண்டிருந்தார். அதை கண்டார் வடமலையப்ப பிள்ளை. வெற்றிலை எச்சிலை தன் கால் பெருவிரலில் கட்டிக்கொண்டு சுடலை ஈசன் சிரசில் அமர்ந்திருக்கும் அந்த கோமரத்தாடியிடம், சாமி, என் பெருவிரலில் உள்ள இந்த புண் எப்பொழுது குணமாகும் என்று கேட்க, கோமரத்தாடி சிரித்துவிட்டு, என்னையே சோதிக்கின்றாயா, புண் ஆறாது என்று கூறினார். அதேபோல் அந்த பெருவிரலில் புழு நெளியும் வகையில் புண் உண்டானது. அதை கண்ட வடமலையப்ப பிள்ளையும் அவரது மனைவியும் மாயாண்டியின் திருப்பாதங்களில் விழுந்து மன்னிப்பு வேண்டி அழுது புலம்ப, மாயாண்டியோ உன் தலையில் கல்விளக்கு எரியட்டும் என்று கூறினார். அதன்படி மாயாண்டியை வேண்டி கல்விளக்கு தன் தலையில் எரிவது போன்ற கல்லாலான விளக்கு ஒன்றை கோயிலில் மாயாண்டி சுடலை ஈசனின் எதிர்புறம் வைத்தார் வடமலையப்ப பிள்ளை. அவருடைய புண்ணும் காணாமல் போனது. உச்சியில் குல்லா, உல்லாச கால்நடை, அறையில் ஒரு சல்லடம், 5 மணி கட்டிய வல்லையம், அரிவாள் வலது கையில், இடது கையில் பொந்தந்தடி, முறுக்கு மீசை, வீரப்பல், கனிந்த புன் சிரிப்பு, வட்ட பொட்டுக்காரனாய் காட்சி தரும் கயத்தாறு ஆற்றங்கரை மாயாண்டியை நினைத்து உள்ள முருகி நின்று தம் குறைகளை சொன்னால் வேண்டிய வரம் தருவார் Kayathar Aattrangarai Sudalai Eesan. Kayathar Aattrangarai Sudalai Madaswamy பொற்பாதங்கள் போற்றி போற்றி போற்றி. நற்றுணையாவது நமசிவாயவே. சிவாய நம. நன்றிகள்.